அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வலாக்கிபத்துல் லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையால் நம்முடைய அக்ஸா மஸ்ஜிதில் ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமை மகரிப் தொழுகைக்கு பிறகு பத்து நிமிடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிவுரைகளை கேட்டு அதன் மூலமாக பயன்பெற்று வருகிறோம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கிற ஹதீஸ் புகாரில் பதினைந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைய இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், உங்களில் ஒருவர் ஈமான் கொண்டவராக, அதாவது நம்பிக்கை கொண்டவராக ஆக மாட்டார். எதுவரை என்று சொன்னால், உங்களுடைய தந்தைமார்களை விட, உங்களுடைய பிள்ளைகளை விட, உலகத்தில் இருக்கிற அனைத்து மனிதர்களை விட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது யார் அன்பு வைக்கவில்லையோ அவர்கள் நம்பிக்கையாளர்களாக மாற மாட்டார், ஆக மாட்டார் அப்படிங்கிறார். என்ன விஷயம் விளங்குது? எல்லாரை விட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் அன்பு வைக்க வேண்டும், பாசம் வைக்க வேண்டும். எந்த அடிப்படையில் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இறுதி நபி. அவர்களுக்கு உலகத்தில் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட எல்லா நபிமார்களுக்குமான செய்திகளுடைய சாராம்சத்தை அல்லாஹ் கொடுத்து இறுதி நபியாக அல்லாஹ் அவர்களை அனுப்பி அந்த செய்தியை உலகத்தில் அவர்கள் வாழ்ந்த காலத்திலும் உலகம் அழிகின்ற வரை வாழுகின்ற எல்லா மனிதருக்குமான வழிகாட்டியாக ஒரு மிகப்பெரிய தகுதியிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான்.
அவர்கள் மீது எப்படி சலவாத்து சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஆயத்தில் வந்து அறிவிக்கிறான். ஐம்பத்தி ஆறாவது வசனம் முப்பத்தி ஆறாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு சொல்லி காட்டுகிறான். இன்னல்லாஹ வ மலாயிக்கத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு சல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹ் இந்த நபிக்கு அருள் புரிகிறான், மலக்குகள் அருளை இவருக்காக வேண்டுகிறார்கள், நீங்களும் நம்பிக்கை கொண்டவர்களாகிய நீங்களும் அல்லாஹ்விடத்தில் இவருக்காக நீங்கள் என்ன செய்யணும், அருளை வேண்ட வேண்டும் அப்படின்ற அர்த்தம் இதுக்கு. அல்லாஹ் அருள் புரிந்து விட்டான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது. மலக்குகள் எல்லா நேரமும் அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக அருளை தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். மூணாவதாக இருக்கிற நாமளும் தினம் தினம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். எப்படி இந்த உலகத்தில் இருக்கிற கிட்டத்தட்ட இரநூறு கோடி பேர்கள் இன்றைக்கு தொழுகையில் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத் வாலா ஆலி முஹம்மத் கமா சல்லைத்த அலா இப்ராஹிம் வாலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீது மஜீத், அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வாலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வாலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீது மஜீத் என்று சொல்லுகிறோம் தொழுகையில். அதற்கு பிறகு பாங்கு சொல்லி முடித்த பிறகு அல்லாஹும்ம ரப்பஹாதியில் தாவத்தி தாம்மா வசலாத்தில் காயிமா ஆத்தி முஹம்மதனில் வசீலத்தி வல் ஃபதீல வபாசுஹு மக்காமன் மஹமூதன் அல்லதி வாத்த சொல்லுகிறோம். இந்த சொல்லுகிறோம் சொல்லுகிறோம்னா சும்மா சொல்லல. இந்த நேரம் இருக்கிற இருபத்தி நாலு மணி நேரம், இந்த நேரத்துடைய அந்த வினாடி தான் பத்தில், அதை விட எக்கச்சக்கமாக ஒரு வினாடிக்கு கிட்டத்தட்ட பல மடங்கு மனிதர்கள் தினம் தினம் அதை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக அருளை அல்லாஹ்விடத்தில் வேண்டிக் கொண்டே இருக்கிறார்கள். சரியா? அது மாத்திரம் இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பதவியை உயர்த்தி இருக்கிறார். ரஃபானா லக விக்ரக், அல்லாஹ் பதிவு செய்கிறான் குர்ஆன்ல, உன்னுடைய இந்த ஞாபகத்தை யாருக்குமே இல்லாத அளவிற்கு நாம் உயர்த்தி இருக்கிறோம். அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாருமே கற்பனை பண்ண முடியாத அளவிற்கு புகழ்ந்தும் அந்த தகுதியை உயர்த்தி உலகத்தில் வாழுகிற எல்லா முஸ்லீம்களும் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் அருளை வேண்டுவதற்காக ஒரு சட்டத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். இது நல்லா புரிஞ்சுக்கணும் முதல்ல. இந்த தகுதி யாருக்குமே கொடுக்கல, எந்த நபிமார்களுக்கும் அல்லாஹ் இந்த தகுதியை கொடுக்கல. ஏன் என்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி நபியாக இருப்பதால் அவர்கள் உம்மத்தாக இருக்கிற உலகம் அழிகின்றவரை வருகின்ற எல்லா மனிதர்களுமே ஒரு செகண்டு கூட மாறாமல் சொல்லிக்கொண்டே இருக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். அல்லாஹ் புகழ்ந்திருக்கிறான் அவங்கள.
மலக்குகள் வேற புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அருளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். மனிதர்கள் தினமும் அல்லாஹ்விடத்தில் அருளை வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதுவும் கணக்கு பண்ண முடியாத அளவிற்கு அருளை வேண்டுகிறார்கள். இதுதான் மிகப்பெரிய பாயிண்ட்டு. அப்போ இதை விட எஸ்ஸாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களை சாதாரணமான வார்த்தையை கொண்டு புகழ வேண்டுமா என்று யோசித்து பார்க்கும்போது தான் விளங்குது, சாதாரணமான வார்த்தைகளை எழுதி வைத்து புகழுகிற ஒரு சட்டத்தை இந்த அடி முட்டாள்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இந்த விஷயத்தை விளங்கலை. எந்த அடி முட்டாள்கள்? ஏற்கனவே பேசணும்ல, லாலிம்கள்னு சொன்னோம்ல, அநியாயக்காரர்கள். இவர்கள் தான் இந்த சமுதாயத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழை இந்த அளவிற்கு அல்லாஹ் உயர்த்திருக்கிறான் என்ற மிக பிரம்மாண்டமான விஷயத்தை மக்கள் மத்தியிலே சொல்லி, ரசூலுல்லாஹ்வுடைய புகழை அந்த அளவிற்கு அல்லாஹ் உயர்த்திருக்கிறான், மனித வாயால் அவர்களை புகழ முடியாது என்கின்ற அளவிற்கு அல்லாஹ் உயர்த்தி வைத்திருக்கிறான். இது ஒரு சப்ஜெக்ட். அந்த உயர்வு ரசூலுல்லாஹ் என்று சொல்வதை விட மிகச்சிறந்த புகழ் வந்து ரசூலுல்லாஹ்வுக்கு வரப்போறதில்லை. இறுதி நபி என்று சொல்வதை விட மிகப்பெரிய புகழ் வரப்போறதில்லை. அது மாதிரி உலகத்தில் இருக்கிற எல்லா முஸ்லீம்களும் அத்தஹியாத்தில் சலவாத்து ஓதுகிறார்கள் என்பதை தவிர வேற ஒரு புகழ் வரப்போறதில்லை. அது மாதிரி எங்கெல்லாம் பாங்கு சத்தம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் அந்த பாங்கு சொன்ன பிறகு அவர்களை புகழ்ந்து அவர்களுக்காக மறுமையில் மக்காமே மஹ்மூதா என்று சொல்லக்கூடிய அந்த பதவியை எல்லாம் வேண்டுகிறார்களே, அதை விட மிகச்சிறந்த புகழ்ந்து யாரும் சொல்ல போறதில்லை. அது மாத்திரம் இல்லாமல் முஸ்லீம்களாக இருக்கிற நாம் நாம் செய்கிற எல்லா விஷயங்களிலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம உடம்போடு இருக்கிறார்கள். ஒரு வகையில் பார்த்தா உடம்போடு நம்முடைய உயிரோடு அவர்கள் ஒட்டி இருக்கிறார்கள். அதுக்காக நம்ம எப்போ பார்த்தாலும் சொல்கிறோம், உயிரினும் மேலாக மதிக்கக்கூடிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம சொல்லிக்கிறோம். எப்போ பார்த்தாலும் சாந்தியும் சமாதானமும் கருணையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஏற்பட வேண்டும். எப்படி ஏற்பட வேண்டும் என்று சொன்னால், என்னுடைய உயிரை விட அதிகமாக அவர்கள் நேசிக்கிறேன். எந்த அளவுக்குன்னா நல்லா புரிஞ்சுங்க நான் சொல்கிறத. நாம் எந்த செயலை செய்தாலும் அந்த செயலை பார்த்து பார்த்து செய்கிறோமா இல்லையா? எப்படி பார்த்து செய்கிறோம்? இப்போ தொழுகை இருக்கிறது, தொழுகையில் நாம் செய்கிற எல்லா விஷயங்களையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருப்பார்களா செய்திருக்க மாட்டார்களா என்று ஆய்வு செய்து ஆய்வு செய்து பார்க்கிறோம். அப்போ மிக முக்கியமான வணக்கமாக இருக்கிற அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமாக இருக்கிற இந்த தொழுகையில் கூட எங்கே எந்த செயலை செய்தாலும் கையை மேலே கட்டியிருப்பார்கள், நெஞ்சுக்கு மேலே கட்டியிருக்கிறார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் நான் நெஞ்சுக்கு மேலே தான் கட்டுவேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் அக்பர் என்று சொன்னதால் நானும் அல்லாஹ் அக்பர் இப்படி தான் கை கையை உயர்த்துவேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவதாக கையை வைத்தார்கள் சஜிதா செய்யும் போது, அதனால் நான் கையை அங்கே தான் வைப்பேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரலை அசைத்தார்கள், அதனால் நானும் விரலைத்தான் அசைப்பேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படித்தான் உட்கார்ந்தார்கள், அதனால் நான் இப்படித்தான், எனக்கு கால் வலி இருந்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலது காலை நட்டு வைத்து அந்த காலுக்கு இடையிலே காலை புகுத்தி வைத்தார்கள் என்பதற்காக நான் புகுத்தி வைக்கிறேன்.
இப்படி நான் இதை தான் ஓதுனாங்கன்னா அதை தான் நான் ஓதுவேன், தொழுகையை ஆரம்பிக்கும் போது இதை சொன்னாங்கன்னா அதை தான் நான் சொல்லுவேன் என்று தொழுகை அல்லாஹ்வுக்கு பிடித்தமாக இருக்கிற எல்லா செயல்களையுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி செய்தார்களோ அப்படி ஆய்வு செய்து பார்த்து பார்த்து கரெக்டாக எடுத்து பின்பற்றுறோமா இல்லையா? இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வைத்திருக்கிற அன்பு. நல்லா புரிஞ்சுக்க. ரெண்டு வார்த்தை சும்மா அந்த ஷம்ஸு, அந்த கமரு, அந்த ஹப் கஃபார் சொல்றதுனால புகழ மாட்டோம். நாம் ஆய்வு செய்து ஆய்வு செய்து பார்த்து நான் உயிரினும் மேலால் மதிக்கக்கூடிய என்னுடைய தலைவர் அவர் செய்கிற மாதிரி தான் இந்த செயலை நான் செய்வேன்னு உறுதி வச்சிருக்கோமா இல்லையா? இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வைக்கிற பாசம், அன்பு. ஏன் தொழுகையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம நினைக்கிறோம். அதுக்கு பிறகு சலாம் கொடுக்கும்போது சலாம் கொடுத்தார்கள், இந்த பக்கம் சலாம் கொடுத்தார்கள், அதற்கு பிறகு என்ன ஓதினார்கள் என்று ஆய்வு செய்து பார்த்து அதை நாம் ஓதுகிறோம். ஒருவேளை அவர்கள் இதெல்லாம் செய்யாமல் இருந்தால் என்ன செய் என்ன செய்வதோ என்று ஒரு சந்தேகம் வந்து அதெல்லாம் ஆய்வு செய்து பார்க்கிறோம். ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ததை மாத்திரம்தான் செய்வேன், ஏனென்றால் அவர்கள் தான் எனக்கு வழிகாட்டி என்று முழுமையாக நாங்கள் நம்புகிறோம், நாம் நம்புகிறோம். இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் காண்பிக்கிற பாசம். அடுத்தது பாருங்க, பள்ளிவாசலுக்கு உள்ள வந்தால் எதுக்காக அல்லாஹ் மஃப்தகலி அப்வாப ரஹமத்துன்னு சொல்கிறோம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, நாங்கள் செய்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுக்கு முன்னாடி வந்தபோது அங்கே நின்று வலது காலை உள்ளே வைத்து அல்லாஹ் மஃப்தகி சொன்னாங்க. நானும் வலது காலை வைத்து தான் வருவேன், ஏனென்றால் நான் உயிரினும் மேலாக மதிக்கக்கூடிய என்னுடைய தூதர் வலது காலை வைத்து தான் வந்தார். அதற்கு பிறகு பள்ளிவாசல் தொழுத பிறகு நம்ம வெளியே போகும்போது என்ன சொல்கிறோம்? அல்லாஹ் மெயின்னி அசலுக்க மின் ஃபதுலிக்க வ ரஹமத்திக்க. இடது காலை வெளியே வைத்து ரசூலுல்லாஹ் போனாங்க, அதனால் நானும் அப்படித்தான் போவேன். யாரெல்லாம் நான் வெளியே செல்லுகிறேன், உன்னுடைய அருளை நான் வேண்டுகிறேன் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அதனால் நானும் அப்படித்தான் இடது காலை வைத்து தான் வெளியே போவேன். ரோட்டிலே செல்லும்போது குனிந்து போவேன். ஏன் என்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி செய்திருக்கிறார்கள். வீட்டுக்குள்ளே செல்லும் பொழுது அவங்க என்ன சொல்லி கொடுத்தாங்க? பிஸ்மில்லாஹி வலஜ்னா பிஸ்மில்லாஹி ஹரஜ்னா வ அலல்லாஹி ரப்பினா தவக்கல்னான்னு சொன்னாங்க. நானும் அப்படித்தான் போவேன். உள்ளே போய் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு தான் உள்ளே போவேன். வெளி இடங்களுக்கு எங்கேயாவது போனாக்கா, வெளி வீடுகளுக்கு போனாக்கா அந்த ரோ அந்த டோருக்கு பக்கத்தில் நிற்காம சைடில் நின்று நான் தட்டுவேன். ஏன் ரசூலுல்லாஹ் இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதற்கு பிறகு பாத்ரூம் போனால் அப்படி தான் நான் போவேன், வெளியே வந்தால் நான் அப்படி தான் போவேன். பாத்ரூம்குள்ளே என்ன துவா செஞ்சாங்களோ அதைத்தான் நான் செய்வேன், வெளியே வரும்போது என்ன துவா செஞ்சாங்களோ அதைத்தான் நான் செய்வேன். இப்படி நம்முடைய டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வாழ்க்கையில் நம்மோடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செயல் மூலமாக இருக்கிறார்கள். அவர்கள் செய்ததால் தான் நாம் செய்கிறோம். அப்போ ஒரு முஸ்லீம் என்று சொல்லக்கூடியவர் இருபத்தி நாலு மணி நேரம் நாம் செய்கிற எல்லா காரியங்களிலும் நம்மோடு ஒன்றி பிணைந்திருக்கிறார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா செயல்களிலுமே.
இவர்கள் வந்து ஒரு வருடத்துக்கு ஒரு முறை மீட்டிங் போட்டு அவருடைய புகழை பரப்புகிற தலைவர் இல்லை இவர். அதெல்லாம் திரைப்பட நடிகர்களும் சமுதாயத்தில் கொஞ்சோண்டு ஒரு புரட்சியை செய்தவர்களும் மனித போர்வையில் வாழ்ந்தவர்களுக்கு மாத்திரம்தான் அவன் செலவு வைப்பான். வருஷா வருஷம் அவனுடைய பர்த்டேன்னு கொண்டாடி அந்த நாளில் பிறந்தாருன்னு சொல்லி அந்த மாலையை போடுவான். அதற்கு பிறகு அவரை பற்றி அந்த அந்த கூட்டத்தில் என்ன செய்வான், அவன் ஒரு மீட்டிங்கை ஏற்படுத்தி புகழுவான். ஆனால் அந்த தலைவர் நம்ம தலைவர் கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. இதை கேட்கக்கூடிய எந்த லாலிம்கள் இருந்தாலும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. நீங்கள் செய்கிற காரியம் என்னன்னாக்கா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழை உயர்த்துகிறோம் என்ற பெயரில் சாதாரண தலைவருடைய ஸ்டேஜுக்கு நீங்கள் கொண்டு வர்றீங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க. சாதாரண தலைவர், உதாரணமாக திரைப்பட நடிகை ஒருத்தர் இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவன் வந்து மவுத் ஆகிட்டான்னாக்கா அவனுக்கு ஒரு சிலையை வச்சு வருஷா வருஷம் அவன் செத்து போகிற நாளை கொண்டாடுவான். அதுக்கு பிறகு அவன் என்ன செய்வான், திருப்பி பிறந்த நாளை கொண்டாடுவான். அவன் தொண்டர்கள்லாம் வருவான், உட்கார வச்சு பெரிய மீட்டிங் பண்ணுவான். அவர் அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர்னு புகழலாம். அப்படிப்பட்ட தலைவராக நம்ம தலைவர். சுப்ஹானல்லாஹ். நம்முடைய தலைவர் நம்முடைய இருபத்தி நாலு மணி நேர வாழ்க்கையில் நம்மோடு பின்றி பிணைந்து அவர்களுடைய செயல்களால் நாம் அமல் செய்யக்கூடிய ஒரு முஸ்லீம்கள் நாம் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு செகண்டும் அவரை நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அன்பை நாம் வைத்திருக்கிறோம். அவர்கள் எப்படி எப்படி ஆடை போட்டிருப்பார்களோ, எப்படி தாடி வைத்திருப்பார்களோ, எப்படி மீசையை கட் பண்ணியிருப்பார்களோ, எப்படி தலையை மறைத்தார்களோ என்றெல்லாம் நாம் ஆய்வு செய்கிறோம். எப்படி தண்ணி குடித்தார்களோ, உட்கார்ந்து தண்ணி குடித்தார்களா அல்லது நின்றுகிட்டு தண்ணி குடித்தாங்களா, ஆய்வு என்ன காரணம்? சாப்பிடும்போது பிஸ்மில்லா ஏன் சொல்கிறோம்? ரசூல்லா சொன்னாங்க, நான் சொல்கிறேன். சாப்பிடும்போது பிஸ்மில்லா சொன்னாங்கல்ல, ஏன் சொல்கிறோம்? ரசூல்லா சொன்னாங்க. இப்படி பாருங்க, இப்படி ஆய்வு செய்து பார்த்தா தெரியும் இவர்கள் மூடர்களாக இருக்கிறார்கள். இந்த விஷயம் புரிய மாட்டேங்குது. ரசூல்லாவை புகழ்கிறோம் என்று சொல்லிவிட்டு வருடா வரும் வருடா வருடம் மீட்டிங்கை ஏற்படுத்தி அதை மௌலூது என்ற பெயரில் ஓதக்கூடிய சட்ட சட்டத்தை ஏற்படுத்தியது யாரு? இதுக்கு பதில் சொல்லுங்க. நம்ம கேட்குறோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை உயர்த்தி புகழை உயர்த்தி உலகத்தில் வாழுகிற எல்லா மனிதர்களுமே அவர்களை வாயால் அவர்களை புகழுகிற மாதிரி ஒரு அமைப்பை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான். இது மிகப்பெரிய மிராக்கலாக இருக்குது, மிகப்பெரிய அதிசயமாக இருக்குது. நாம் செய்கிற எல்லா அமல்களும் செய்து கொண்டிருக்கிறோம். இவருக்கு மட்டும் வருஷா வருஷம் ரபியுல் அவ்வல் மாதம் பன்னிரெண்டாம் தேதி மாத்திரம்தான் நான் வந்து இதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வைப்பேன், இதை வந்து நான் இதை வந்து அவர் பேரில் புகழ்வேன் நான், நீங்கள்லாம் ரசூல்லா புகழ மாட்டேங்கிறீங்க அப்படி சொல்கிறீங்களே, உங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் மூளை இருக்குதா, அறிவு இருக்குதா? இது சொல்கிற ஆளுங்களுக்கு யாருக்காவது எவ்வளோ கூட படிச்சிருக்கட்டுமே. இது வருஷா வருஷம் வருஷா வருஷம் கொண்டாடுகிற தலைவர் நம்ம தலைவர். இது யாரை கேவலப்படுத்துறீங்க நீங்கள்? புகழ்கிறோம் என்ற பெயரில் யாரை கேவலப்படுத்துறீங்க? புகழ்கிறோம் என்ற பெயரில் நீங்கள் இகழ்றீங்க. நீங்கள் சராசரி தலைவருடைய இடத்துக்கு நீங்கள் கொண்டு வர்றீங்க ஒரு வகையில் பார்த்தா. இதெல்லாம் மாற்று மத கலாச்சாரங்கள். இது நீ என்ன வார்த்தை வைத்து புகழ்ந்தாலும் அது புகழ்தல் கிடையாது. ஏற்கனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா மனிதர்களையும் புகழ்கிற மாதிரி அல்லாஹ்வே படைத்திருக்கிறான்.
ரசூலுல்லாஹ்வுடைய புகழை உயர்த்தி இருக்கிறான். அல்லாஹ் விட நீ புகழ்ந்துட போற, நீ வந்து அந்த சம்சன் சொல்றதுனால அவரோட புகழ் புகழ் உயர போகுதா? இல்லை அந்த கமர்னு சொல்றதுனால நீ புகழ் உயர போகுதுன்னு நினைக்கிறியா? அல்லது பாட்டை எழுதி வச்சுக்கிட்டு மௌலது ஓதுகிறேன்னு சொல்லக்கூடாது. யாரும் நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஓதுதல் என்பது குரானுக்கு மாத்திரம்தான் சொல்லக்கூடிய வார்த்தை. அந்த வார்த்தையை கூட அடிச்சு விட்டுறணும். நம்ம மௌலது படிக்கிறாங்கன்னு சொல்லணும், மௌலது பாட்டு படிக்கிறாங்கன்னு சொல்லணும். நம்ம எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஒரு ஒரு பஜனை பாட்டு போடுவாங்க அந்த மற்ற மதங்களில். அது மாதிரி இவங்க உட்காந்துக்கிட்டு பாமர மக்கள் முன்னாடி உட்கார வச்சுக்கிட்டு அப்பாவி மக்களுக்கு இதை பற்றி தெரியாத காரணத்தினால அஜரத்து சொன்னால் நான் சரியாக இருக்கும்னு சொல்லி அவங்கள்ட்ட கூட்டத்தை ஏற்படுத்திக்கிட்டு மற்ற மதங்களில் பாட்டு படிக்கிற மாதிரி மௌலது பாட்டு படிக்கிறாங்கன்னு சொல்லுங்கள். மௌலது ஓதுகிறார்கள் என்ற வார்த்தையை விட்டுருங்க. அது தேவை செய்து அது பேசவே கூடாது. மௌலது ஓதுதல்னு வைக்காதீங்க. ஓதுதல் என்பது அல் குர்ஆனுக்கு மாத்திரம்தான் அது பொருந்தும், மாற்ற மற்ற எந்த விதத்துக்கும் பொருந்தாது அது. அதனால இவங்க கூட்டியை வச்சு விளங்காமல் செய்கிறாங்க, உண்மையிலே விளங்காமல் செய்கிறாங்க. இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ அவங்க சிந்திச்சாங்கன்னாக்கா பெரும்பாலான உலமாக்கள் வெளியே வந்துடுவாங்க. இப்படி சிந்திச்சு பாருங்க, உலமாக்கள் என்ன செய்யுங்க, சிந்திச்சு பாருங்க. எவ்வளவு பெரிய புகழை அல்லாஹ் உயர்த்தி வைத்திருக்கிறான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எவ்வளவு அந்தஸ்தில் அல்லாஹ் வைத்திருக்கிறான். நாளைக்கு மறுமை நாளில் நபிமார்களுடைய தலைவராக ஆக்கப் போகிறான். உலகத்தில் படைக்க இருக்கிற எல்லா பேர்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸலவாத் சொல்லுகிற மாதிரி ஒரு சட்டப்பை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அதற்கான எல்லா விதமான புரோகிராமையும் அல்லாஹ் போட்டு வைத்திருக்கிறான். எப்படிப்பட்ட ஃபவுண்டேஷன் நாம் இங்கே உட்காந்துட்டு இன்றைக்கி சொல்கிறோம். இதுக்கு பிறகு நூறு வருடங்களுக்கு நம்ம யாருமே இருக்க மாட்டோம், இப்போ இருக்கிற எண்ணூறு கோடி பேர்கள். ஆனாலும் நம்ம அல்லாத மற்ற ஜென்ரேஷன் பூரா அவங்களை புகழ்ந்துட்டு இருக்கோம். இந்த இந்த காரியம் யாருக்கு நடக்கும்? இந்த காரியம் யாருக்கு நடக்கும்? அப்படிப்பட்ட புகழை அல்லாஹ் புகழ்த்தி உயர்த்தி வைத்திருக்க இவர்கள் சாதாரணமாக ஒரு திரைப்பட நடிகை மாதிரி, சாதாரணமாக ஒரு ஒரு இடத்துல வந்து புரட்சி செய்த சில தலைவர்கள் மாதிரி சிலை வைக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு நாங்கள் வருடா வருடம் மாத்திரம்தான் அவருடைய புகழை பாடப் போகிறோம்னு சொல்லி நீ பாட்டு படிப்பின்னா நீ தரத்தை உயர்த்துற. உலகத்தில் வாழ்ந்து சென்ற சாதாரண மனிதர்கள், சாதாரண திரைப்பட நடிகர்கள் இவர்களுடைய தரத்துக்கு ரசூலுல்லாவை கொண்டு வர நீ நீ வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்க நபராக நீங்கள் இருக்கிறீர்கள். ஏன் காரணம் என்ன? கண்டிப்பாக நாங்கள் இதை கண்டிக்கிறோம். ஏன்? எங்கள் தகு தலைவர் வந்து மிகச்சிறந்த தகுதியை உடையவர். நீ எப்படி சாதாரண ஆளாக கொண்டு வருவ? நீ நீ எப்படி மௌலது பாட்டு எழுதி நீ படிப்ப? நீனு அதை எப்படி தெரியாத மக்கள் எப்படி சொல்வ? நீனு அதை வச்சு எப்படி நீ சம்பாதிப்ப? நீனு அப்போ உனக்கு பொழப்பு இல்லைன்னு சொன்னாக்கா இதெல்லாம் சொல்லி மக்கள் மத்தியில் சொல்லி நீ காசு வாங்க பார்ப்பியா? அதை பார்த்து நாங்கள் சும்மா இருக்கணுமா என்ற கேள்வி எங்களுக்குள்ளே எழுகிறது. அதன் காரணத்தால் தான் உங்களை நாங்கள் எதிர்க்கிறோம். ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்கள் உயிருக்கு மேலாக மதிக்கின்ற காரணத்தால் எங்களுக்கு ஒரு ஆவேசம் ஏற்படுகிறது. ஒரு சாதாரண மிகப்பெரிய தலைவர் எப்படி நீ தரம் தாழ்த்தி நீ விமர்சிப்பாய், தரம் தாழ்த்தி எப்படி புகழ்வாய் என்ற ஒரு கவலை எங்களுக்குள்ளே ஏற்படுகிறது. அதனால தான் உங்களை வருஷா வருஷம் இதே மாதிரி நீங்கள் செய்ய செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த அளவுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இங்கே சொல்லுகிற ஹதீஸ் புகாரில் பதினஞ்சு படித்து பாருங்கள், அதே மாதிரி முப்பத்தி மூணாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஆறை படித்து பாருங்கள். எந்த அளவுக்கு அல்லாஹ் புகழை வைத்திருக்க, எத்தனை இடங்கள் அல்லாஹ் சொல்லுகிறான், அதெல்லாம் படித்து பார்த்து விட்டு யாரெல்லாம் இந்த அநியாய செயலை செய்கிறீர்களோ, ஆலிம்களாக இருக்கிற ஆலிம்களே யாரெல்லாம் இப்படி செய்கிறீர்களோ உங்களுடைய எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். மாற்றிக்கொண்டு நீங்கள் உயிரோடு வாழ்கிற காலத்திலே உங்கள் கருத்தை மாற்றிக்கொண்டு சரியான பக்கம் வாங்க.
நீங்கள் வந்து ரசூல்லாவை புகழ்கிறவங்கிற பேரில் நீங்கள் செய்கிற மாதிரி தெரியுது, அதெல்லாம் மாற்றிங்க. ரசூல்லா வந்து யாராலையும் புகழ முடியாது. ஏன்னா அவங்க நம்மளோட உயிரோடு கலந்தவர்கள், அவங்க நம்மளுடைய செயல்பாடுகளோடு கலந்தவர்கள். அவங்க இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம், நேரத்துக்கு நமக்கு சுருக்கமாக முடிக்கிறோம். அந்த அளவிற்கு நம்மளுடைய எந்த விஷயத்தில் நம்ம ரசூல்லாவை நினைக்கல சொல்லி பாருங்க, எந்த விஷயத்தில் நினைக்கல. மனைவியோடு சேருகிற இன்பத்தை அனுபவிக்கிற நேரத்தை கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த துவாவை ஓதி இருப்பார்கள் என்று கண்டுபிடிச்சு ஓதுறோம் நம்ம. அந்த அளவிற்கு பர்ஃபெக்டாக எல்லாம் வச்சிருக்கிறான். இன்பத்தை அனுபவிக்கின்ற போது கூட ரசூல்லா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்பத்தை அனுபவிக்கும் போது என்ன துவா ஓதுனாங்க, எடுக்கிறோமா இல்லையா? என்ன காரணம்? அப்போ நம்மோடு அவர்கள் ஈமான் கொண்ட அந்த நபர்களோடு, ஈமான் கொண்ட நம்பிக்கையாளர்களோடு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு கலந்து இருக்கிற மாதிரி எல்லாம் வைத்திருக்கிறார் உணர்வுகளோடு. இப்படிப்பட்ட புகழுக்குரியவர்களை போய் சாதாரணமாக்குகிறீர்கள். நீங்கள் விளங்கி பார்த்து இன்ஷா அல்லாஹ் சொல்லுகின்ற இந்த விஷயத்தை விளங்கி பார்த்து அதிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் வந்து கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு பிறகு ரசூலுல்லாவை புகழ்கிறோம் என்ற பெயரில் நீங்கள் உயர்த்தாதீங்க. அதுக்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவத்தை மன்னிப்பவர்கள்லாம் கிடையாது. அவர்களும் அல்லாஹ்வை நோக்கித்தான் பாவ மன்னிப்பு கேட்டாங்க. அதுக்காகத்தான் அவங்க அனுப்பப்பட்டார்கள். இங்கே அல்லாஹ்வோடு ஒரு இணைப்பை ஏற்படுத்துவதற்காகத்தான் ரசூலுல்லாவை அனுப்பப்பட்டாங்க. நீங்கள் ரசூலுல்லாஹ்ட்ட போய் அங்கே ஏற்படுத்துறீங்க. ரசூலுல்லாஹ் வந்து பாவத்தை மன்னிக்கக்கூடியவர் அவர். அந்த கஃபார்னு சொல்கிறீங்கல்ல, அந்த கஃபார் அவங்க பாவத்தை மன்னிப்பாங்களா? அவங்க அவங்களே அங்கே தான் திரும்புகிறாங்க. லை யுஜீரனே மினல்லாஹி அஹது சொல்கிறாங்க அல்லாஹ், ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அல்லாஹ் சொல்லி காய்க்கிறான். வல நஜித மின்தூணிகி முல்தஹத, எத்தனை வசனங்கள் இருக்குது. அது அதனால குர்ஆன் வசனத்தெல்லாம் நல்லா படிங்க. ஓதி ஓதி மூடி வச்சுக்கிட்டு இல இலக்கணம் படித்தவங்கிற பேரில் நகு படிச்சிட்டோம், சர்ஃபு படிச்சிட்டோம், நல்ல கிராத்தெல்லாம் நல்லா ஓதுறோங்கிற பேரில் மக்கள் மத்தியில் கவர்ச்சியை ஏற்படுத்தி வச்சுருக்கீங்க. அதனால அந்த விஷயத்தில் நீங்கள் மாற்றிக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் சரியானது பக்கம் வாருங்க. சிந்திச்சு பாருங்கள் மனசில் நம்ம சொல்கிறது சரியாக இருக்குதா தப்பாக இருந்தால் சொல்லுங்க, விமர்சனம் அது வேறு பிரச்சனை. நாங்கள் குர்ஆன்லேருந்து சொல்லுகிறோம், அது சேர்ந்து சொல்லுகிறோம், நடைமுறையை சொல்லி காட்டுகிறோம். இதை ஆய்வு செஞ்சு பாருங்கள். தவறாக இருந்தால் எங்களுக்கு சுட்டி காட்டுங்க. இல்லை நீங்கள் சொல்கிறது தப்பு அப்படிலாம் கிடையாது, நாங்கள் பாடுற பாட்டு தான் சரியாக இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம வந்து அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். நாங்கள் பாடுற பாட்டு தான் சரின்னு சொல்லுங்கள். எங்கள் பாட்டுக்கு அனுமதி கொடுத்தாங்க? அல்லாஹ் கொடுத்தாங்க எங்கேயாவது? கவிஞர்களுக்கு வந்து அனுமதியே கிடையாது. அதற்கு பிறகு இன்னொரு பாயிண்டில் பார்த்தோம்னாக்கா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்திலோ, சஹாபாக்கள் காலத்திலோ, தாபியன்கள் காலத்திலோ, தபையின் தபு தாபியன்கள் என்ற காலத்திலோ, நீங்கள் வந்து மிக போற்றி சொல்கிறீங்க மதுஹபு அறிஞர்கள் அவர்கள் காலத்திலோ யாராவது ஓதுனாங்களா? நீங்களே இரநூறு வருஷம் மூணு வருஷம் முன்னாடி கேரளாக்காரன் ஒருத்தன் எழுதி வச்ச பாட்டை படிச்சுக்கிட்டு இதுதான் இபாதத்து மாதிரி நீங்கள் காட்டுறீங்கன்னு சொன்னாக்கா எவ்வளோ கோபம் வருது எங்களுக்கு, யோசிச்சு பாருங்கள். அப்போ இதெல்லாம் இன்ஷால்லா மாற்றிக்கிங்க. மாற்றிக்கிட்டு இபாதத்து என்ற பெயரில் எதை செய்தாலும் அது அல்லாஹ்வும் தூதரும் சொல்லியிருக்க வேண்டும். இதுதான் நம்ம ஃபவுண்டேஷன். இபாதத்து என்று சொன்னால் அல்லாஹ்வும் தூதரும் சொல்லியிருக்க வேண்டும். சும்மா பாட்டு படிக்க ரோட்டில் படிச்சிருப்போம் பைத்தியக்கார மாதிரி, அது ஒரு விஷயம். ஏன் கூட்டத்தை கூட்டி எல்லாரையும் கூட்டி வச்சு அந்த பாட்டை உட்கார வச்சு அது வந்து ஒரு வணக்க வழிபாடு மாதிரி காமிச்சு இது செஞ்சாதான் அந்த ரசூல்லா புகழ்றதுன்னு சொல்லி நீங்கள் பேசுகிறீங்களே, நீங்கள் நல்லா யோசிச்சு பண்ணி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். மக்களும் இதை நன்றாக விளங்கி, மக்கள் என்ன, மக்கள் தான் பாவம். நம்முடைய பார்வையில் மக்களை பொறுத்த வரைக்கும் என்னது, அவங்க ஒரு ஒரு ஆளுக்கு நம்பிக்கை வச்சாங்க, அதுக்கு அவங்க வந்து மோசடி பண்ணிட்டாங்க. இதுதான் காரணம். மக்கள் வந்து எப்படி மக்கள் சிந்திங்க இன்ஷா அல்லாஹ் சொல்கிற விஷயங்களை. நாங்கள் அவங்களுக்கு வந்து எதிரிகள் கிடையாது.
நாங்கள் சொல்லுகிறோம், இந்த விஷயத்தை தப்பாக பண்ணுறீங்க, நீங்கள் விளங்கிக்க விளங்கிக்கிட்டு மக்களையும் வழிகெடுக்காதீங்க, நீங்களும் வழிகட்டு மக்களையும் வழிகெடுக்காதீங்க. நாளைக்கு மறுமை நாள் போய் மாட்டிக்குவீங்க. மறுமை நாள் என்னது? வணக்கம் இபாதத்து என்று சொன்னால் ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியாது. அப்போ அப்போ இபாதத்து என்று நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் எங்கே இந்த ஆதாரம் காட்டணும்? ஆமாம், நீங்கள் இபாதத்து தான் அது, மௌலது படிக்கிறது, மௌலது பாட்டு படிக்கிறது இபாதத்து நீங்கள் சொன்னீங்கன்னா ஆதாரத்தை காமிங்க. புகாரில் இந்த ஹதீஸில் இருக்குது, முஸ்லீமில் இந்த ஹதீஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி காமிங்க. அல்லது நீங்கள் பெருசாக மதிக்கிற அறிஞர்கள் சொல்லியிருக்காங்கன்னு காமிங்க. நீங்களாக ஏற்படுத்தி விட்டு எவனோ ஒருத்தன் யூத கிறிஸ்தவன் எழுதின பாட்டை எடுத்து வச்சுக்கிட்டு பாடிக்கிட்டு அது வந்து வணக்க வழிபாடுன்னு காமிச்சிங்கன்னா அது மிகப்பெரிய வழிகேட்டை கொண்டு விட்டுருவாங்க. அதை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்கிறோம். ஆகையினால இன்ஷா அல்லாஹ் இது போன்ற விஷயங்களை சரியாக உணர்ந்து அதை வந்து நீங்கள் சிந்தித்து பார்த்து நம்ம தான் சரியான பாதையை தேர்ந்தெடுத்து இந்த மார்க்கத்தில் நிலையாக இருக்க வேண்டும். சரியா? இபாதத்துக்கு ஒரே இலக்கணம் தான். இபாதத்து என்று சொன்னால் அல்லாஹ் கட்டளையிட்டிருக்க வேண்டும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறைப்படுத்தியிருக்க வேண்டும், அவ்வளோதான். பாக்கி யாருமே இடையில வரக்கூடாது. எவ்வளோ பெரிய அதிக பெரிய ஆளாக இருந்தாலும் வரக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்திருக்கணும், ஆதாரப்பூர்வமான விஷயங்கள் இருக்கணும், அவ்வளோதான். அப்போ என்ன ஆகுதுன்னாக்கா இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வணக்க வழிபாட்டை சொல்லிக் கொடுக்காம போயிட்டாங்கன்னா ஒரு ஒரு குற்றத்தை வேறு சும சுமத்துறீங்க இப்போ நீங்கள் இன்னொரு வகையில் பார்த்தா. அப்போ ரபியுல் அவ்வல் மாதம் பன்னிரெண்டாம் தேதி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களை பற்றி இந்த மாதிரி மௌலது பாட்டு பாட்டுன்னு சொல்லாமல் போயிட்டாங்க. அப்போ மார்க்கத்தை குறை வச்ச மாதிரி ஒன்று வருது நாங்கள் ஆய்வு செய்து பார்க்கும்போது. சரியா? இதெல்லாம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள் சார். நிறைய விஷயங்கள் நிறைய பேர்கள் பற்றி சொல்லியிருக்கிறாங்க, அதையும் நீங்கள் ஆய்வு செய்வீங்க. நாங்கள் சொல்கிற விஷயத்தை கேளுங்க. நாங்கள் சொல்கிறோம்னா சொந்தமாக சொல்லலை, நம்பர் சொல்லியிருக்கிறோம். குரானை பாருங்கள், ஹதீஸை பாருங்கள், நம்ம நடைமுறையையும் யோசிச்சு பாருங்கள். நம்ம சொல்ல இந்த இந்த டைரக்ஷனில் சொல்லியிருக்கோம், நம்ம நடைமுறையை பாருங்கள். எந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நம்ம பாசம் வச்சிருக்கிறோம், அன்பு வைத்திருக்கிறோம், அவர்களை வந்து உயிருக்கு மேலாக மதிக்கிறோம், அவர்கள் செய்த எல்லா காரிய காரியத்தையும் நாம் செய்வதற்கு முயற்சி செய்கிறோம். முழுமையாக இல்லை என்று சொன்னாலும் அவர்களை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை இருக்கிறது. அதன் பக்கம் நாம் முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த முயற்சி நம்முடைய மௌத்து வரை இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீ எங்கே போனாலும் துவா ஓதிட்டு போங்க. இது வந்து என்ன காரணம் என்னது? அவர்கள் மீது ஒரு ஈர்ப்பு இருக்க வேண்டும், நமக்கு அந்த பாசம் இருக்க வேண்டும். இதை நம்முடைய சந்ததிகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் உயிரினும் மேலாக பாசம் வைக்க வேண்டும். அந்த பாசத்திற்கான அளவுகோல் இதுதான் என்பதை நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் வந்து பாசம் வைத்து அன்பு வைத்து அவர்கள் காட்டிய வழியில் செல்லக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.